குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திரு இரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திரு இரத்தத்தால் என்னை கழுவிவிடும். சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும். திரு இரத்தத்தால் கழுவும், திரு இரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும், இயேசுவே இயேசுவே குணமாக்கும், குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திரு இரத்தத்தால் என்னை கழுவிவிடும்.
உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
கிறிஸ்துவோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம். அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். நாம் நம்பத்தகாதவரெனினும் அவர் நம்பத்தகுந்தவர். ஏனெனில் தம்மையே மறுதலிக்க அவரால் இயலாது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த பொழுது கலிலேயா, சமாரியா பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்த பொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உம் விசுவாசம் உமக்கு நலமளித்தது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
HE THREW HIMSELF TO THE GROUND AT the feet, Jesus' feet and thanked him. Luke 17:16. அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். Man is straighter when he bends and taller when he bows. G.K. Chesterton. மனிதன் குனியும் போது நேராக இருக்கின்றான், வளையும் போது உயரமாய் இருக்கின்றான். Gratitude is something that parents must teach their children. நன்றி உணர்வு பெற்றோர்களால் குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய ஒன்றாகும். நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுத்தரணும். எது வாங்கினாலும் thank you அப்படின்னு சொல்றதை கற்றுத்தரணும். எக்ஸ்கியூஸ் மீ, அதெல்லாம் இப்ப பிள்ளைங்க கத்துக்குது, எல்கேஜி பிள்ளைங்களே கத்துக்குது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. பள்ளிக்கூடத்துல எல்லாம் கத்துறாங்க. நல்ல பழக்க வழக்கங்கள் பாராட்ட வேண்டியிருக்கும். Happy are they who grieve not for what they have not, but give thanks for what they have. தங்களுக்கு ஏதுமில்லையே என்று துயரப்படாமல் இருப்போர் பேறு பெற்றோர். ஆனால் அவர்களிடம் உள்ளதற்காக நன்றி கூறுங்கள். நம்மிடம் இருப்பதற்காக நன்றி கூற வேண்டும்.
ஒரு கருத்து நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஒருவன் தன்னுடைய காலுக்கு ஷூ வேண்டும், செருப்பு வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறான் கடவுளை பார்த்து. கடவுளை எனக்கு ஷூ வேணும், ஷூ வேணும், நல்ல ஷூ வேணும். திடீரென்று பார்க்கறான், ஒருத்தன் நொண்டி நொண்டி வரான் கோயிலுக்கு. அவனை பார்த்தோன்னா, ஐயோ கடவுளே எனக்கு ஷூ வேண்டாம், எனக்கு நல்ல காலை கொடுத்துருக்கிறீங்களே அதுக்கு நன்றி ஆண்டவரே. இருப்பதற்கு நன்றி கூறுங்கள், இல்லாதவருக்காக ஏங்காதீர்கள். இதுதான் உண்மையான தத்துவம். என்ன நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. குறள் 110. ஆகவே இந்த நன்றி உணர்வு என்பது எவ்வளவு சிறந்தது, மனிதனுக்கு இருக்கக்கூடிய மிகச் சிறந்த பண்பாக இது அமைய வேண்டும். நன்றி, ஒரு சின்ன காரியம் செய்தாலும் அதற்கு நன்றி. செய் நன்றி கொண்ட மகர். அந்த நாய் அந்த பிள்ளைக்காக அந்த பாம்பையே கடித்து கொன்றது, அது தெரியாமல் நாயை சாவடிக்குது. அது மட்டுமல்ல, வேட்டை நாய்களையும் ஏற்றிக்கொண்டு போறாங்க. போய் மெயின் ரோடு வந்தோடனே மெயின் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. ஆக்சிடென்ட்ல எல்லாம் அடிபட்டு குற்றுயிரும் கொலையுருமா கிடக்குறாங்க. இந்த 4 நாய்களும் திருப்பி வந்து கிராமத்துக்கு வந்து ஒரு மாதிரி வேறு விதமா சத்தம் போடும். மக்களை தொந்தரவு பண்ணுது, வாங்க வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. சில பேரை கடிச்சு இழுக்குது. இது என்ன, காலையில இந்த ஆளுங்கெல்லாம் வேன்ல போனான்களே, வேட்டைக்கு போனான்களே, இந்த நாய் மட்டும் திரும்பி வந்திருக்குதே, ஏதோ விபரீதம். திருப்பி நாய் கூட போறாங்க, மெயின் ரோட்டுக்கு போறாங்க. மெயின் ரோடு போனா அந்த வேன் அடிச்சு கிடக்குது, எல்லாம் குற்றுரும் கொலையுமா இருக்குது. அப்புறம் எல்லாரும் அடுத்து எடுத்துட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போனாங்க. அடுத்த நாள் பேப்பர்ல படிச்சேன், இந்த நாய்கள் இவர்களை காப்பாற்றின. அந்த விடியற் காலையில இல்லைன்னா அடுத்த லாரி வந்துன்னா இன்னும் அடிச்சு போச்சுன்னா எல்லாம் சட்னி ஆயிருப்பாங்க. அது மட்டுமல்ல, இன்னொரு கருத்து கூட நான் படிச்சேன். ஒரு வெட்டினரி டாக்டர் ஒரு ரோட்டுல ஒரு நாய் அடிபட்டு கிடந்தது. அதை பத்திரமா எடுத்துட்டு போய் அதுக்கு கட்டு போட்டு மருந்து போட்டு அனுப்பி விட்டாரு. போயிடுச்சு. ஒரு 4 நாள் கழிச்சு பகல் 2 மணிக்கு அவருடைய கதவை யாரோ தட்டுற மாதிரி சத்தம். யாரு தட்டுறான்னு திறந்து பார்த்தா இந்த நாய் இன்னொரு அடிபட்ட நாயை கூட்டிட்டு வந்திருக்கு. இந்த நாய்க்கு யார் சொல்லி கொடுத்துருப்பா? அந்த டாக்டர்கிட்ட போனா கட்டு போடுவாரு, எனக்கு அது செஞ்சாரு உனக்கும் செய்வாருன்னு. அந்த உணர்வு தானே. நாய்க்கு இருக்கிறது கூட மனுஷனுக்கு கிடையாது. பட்டா படு சாவு, குடிச்சிட்டு படுத்து கிடக்குறியா சாவு, உனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும். மக்கள் அவர்களுடைய வேலையை பார்த்துட்டு போவாங்களே தவிர மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் என்பது கிடையாது. ஆனால் எப்பொழுதும் நன்றி உள்ளம் கொண்டவர்களாக இருத்தல் வேண்டும். எவ்வளவோ கடமைப்பட்டிருக்கிறேன் உமக்கு இறைவா, thank you.
எங்கிருந்து தொடங்குவதென்றே தெரியவில்லை எனக்கு. Thank you. எண்ணிக்கைக்கு எட்டாதவை உம் நன்மை கொடைகள். Thank you. சொற்களை தேடி நான் நன்றி பகரும் போது சொல்லுக்கு அடங்காதது உம் நன்மை தனங்கள். என் இறைவா, என் அன்பே, என் எல்லாமுமே, அத்தனைக்கும் நன்றி. இதய ஆழத்திலிருந்து நன்றி. Thank you. நன்றி சொல்வது மட்டும் நம் கடமை அல்ல, நன்றி உணர்வை நல்ல செயல்பாட்டிலும் வெளிப்படுத்துவதே ஆகும். நன்றி உணர்வு உள்ள மனிதனின் இதயத்தில் அவநம்பிக்கை என்னும் விதை முளைப்பதில்லை. இப்பொழுது ஒரு பெரிய கவிதை, ஆனால் அழகான கவிதை. சொல்லாய் தந்திருந்தால் நில்லாமல் போயிருக்கும், பொருளாய் தந்திருந்தால் பொலிவிழந்து போயிருக்கும், மலராய் தந்திருந்தால் உலர்ந்து போயிருக்கும், நறுமணமாய் தந்திருந்தால் காற்றோடு போயிருக்கும், காசாய் தந்திருந்தால் கைமாறி போயிருக்கும், பணமாய் தந்திருந்தால் பாதாளம் போயிருக்கும், ஒளியாய் தந்திருந்தால் கண்ணோடு நின்றிருக்கும், ஒலியாய் தந்திருந்தால் செவியோடு நின்றிருக்கும், நாவன்மை தந்திருந்தால் நாவோடு நின்றிருக்கும், வலிமை தந்திருந்தால் கையோடு நின்றிருக்கும், அழகாய் தந்திருந்தால் ஆண்டளவில் மாறியிருக்கும், நினைவாய் தந்திருந்தால் நெஞ்சோடு நின்றிருக்கும். ஊனாய் தந்தீர் உடலில் இணைந்தது உன்னதற்கே உளமார்ந்த நன்றி. உணவாய் தந்தீர் ஒன்றர கலந்து ஒப்பில்லாதவனே ஓதுகின்றோம் நன்றி. புசித்திட தந்தீர் பசி தீர்ந்தது பரமனுக்கே பறை சாட்டுகின்றோம் நன்றி. பருகிட தந்தீர் தாகம் தீர்ந்தது தந்தைக்கே தந்தோம் நன்றி. என்னோடு ஒன்றாகி உன்னில் நான் என்றாக உருமாறி வந்தவனே, உளமதில் நிறைந்தவனே, என்றென்றும் என் நன்றி ஏற்றருளும் தடையின்றி நிறைவற்ற என் நன்றி நீங்காது உனையன்றி. என்னையும் மைந்தனாய் பாவித்தனை தேகாதி பிரபஞ்ச நச்சித்திரிந்துன்னை சேவியாய் பாவியர்க்கு திருவுளம் இறங்கி நீ செய்தவின் நன்றியை சிதையாகச் சிந்தை தருவாய். கிருட்டப்பிள்ளை இவர்கள் எல்லாம் இந்த நன்றிக்காக எவ்வளவு ஆழமாக சிந்தித்திருக்கிறார் பாருங்கள். God has two homes, one in heaven and the other in a thankful heart. இறைவன் இரண்டு இடங்களிலே, ஒன்று மோட்சத்திலும் நன்றியுள்ள இதயத்திலும் இருக்கிறார். O God, you have given us so much. Give us one thing more, a grateful heart. இறைவன் இரண்டு இடங்களில் இருக்கிறார், விண்ணகத்தில், நன்றியுள்ள உள்ளத்தில். இறைவா, நீர் எமக்கு எவ்வளவோ தந்துள்ளீர், அத்துடன் நன்றியுள்ள உள்ளத்தையும் தார்.
ஒருத்தருக்கு கடவுள் 3 வரங்கள் கொடுத்தாராம். அவனுக்கு மண்டையில வந்ததும் முதல்ல அவன் பொண்டாட்டி செய்யற ரோதனை தான் தாங்க முடியல. ஆகவே முதல் வரம் என்ன கேட்டா, என் பொண்டாட்டி சாகணும். செத்து போச்சு, பொண்டாட்டி செத்து போச்சு. உடனே எல்லாம் சுத்தி இருக்கிறவங்களாம் வராங்க, துக்கம் விசாரிக்க வராங்க. ஐயோ மகராசி போயிட்டியே, ஐயோ மகராசி போயிட்டியே, நீ எனக்கு அந்த உதவி செஞ்சியே, அப்படி செஞ்சியே, எப்படி செஞ்சியேன்னு வரவங்கெல்லாம் அவளை பத்தி நல்லதா சொல்றாங்க. அப்பதான் அவன் நினைக்கிறான், ஐயோ நமக்கு தான் நம்ம பொண்டாட்டியினுடைய மகிமை தெரியல, மற்றவங்கெல்லாம் சொல்றாங்க, என்ன மடத்தனமா இப்படி கேட்டுட்டேனே. ரெண்டாவது வாரம், கடவுளே மறுபடியும் என் பொண்டாட்டி உயிரோட வரணும். ரெண்டாவது வாரம் பொண்டாட்டி உயிரோட வந்தாச்சு. நீ எஞ்சி இருக்கிறது ஒரு வாரம் தான். இப்ப அவனுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறான், கொஞ்சம் கன்சல்ட் பண்றான். கன்சல்ட் பண்ணீங்கன்னு வச்சிங்க தீந்துச்சு கதை. இந்த கழுதியை தூக்கிட்டு போன கதை தெரியுமா? அது எல்லாருடைய பேச்சையும் கேட்டதுனால தான். எல்லா பேச்சையும் கேட்டா ஒருத்தன் இப்படி சொல்லுவான், ஒருத்தன் அப்படி சொல்லுவான், ஒருத்தன் அப்படி சொல்லுவான். அதுக்கு பெஸ்ட் என்ன தெரியுமா? ம் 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 பெஸ்ட் கேட்டுக்கோ, நீ உண்மையாக எது வேண்டுமோ அதை. இப்ப நம்ம பழைய கதைக்கு வருவோம். பொண்டாட்டி சாவடிச்சவங்க கதைக்கு. முதல் வாரத்துல பொண்டாட்டி சாவடிச்சிட்டான், ரெண்டாவது வாரத்துல பொண்டாட்டியை உயிரோட கேட்டுட்டான். எஞ்சி இருக்கிறது ஒரு வாரம். என்னதான் கேட்கறது? எல்லார்ட்டையும் கேட்டா என்னென்ன சொன்னாங்க? நீண்ட ஆயுளை கேளு. ஏய், நீண்ட ஆயுளை கேட்டு பூவாவுக்கு ஒண்ணு இல்லைன்னா என்னடா பண்ணுவ? பட்னியா இருப்ப. நல்ல காசு கேளுடா. காசு இருந்து என்ன பிரயோஜனம்? நல்ல சுகம் இல்லைன்னா என்ன பண்ணுவ? நல்ல சுகத்தை கேளுடா. நல்ல சுகத்தை கேட்டா போதுமா? வீடு வாசல் வேணாமா? ஒவ்வொருத்தனும் ஒண்ணு ஒண்ணா சொல்றான். வீடு கேடு, வாசல் கேடு, சொத்தை கேளு, சுகத்தை கேளு, இளமையை கேளு. இவனுக்கு ஒன்னும் புரியல, குழம்பி போயிட்டான். பேசாம சரணாகதி கடவுள்கிட்டே வந்து, கடவுளே நான் என்ன கேட்கறதுன்னு தெரியல, ஆனாலுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க, நீயே எனக்கு ஞானத்தை கொடு, என்னத்தை கேட்கணும் சொல்லு. கடவுள் என்ன தெரியுமா சொன்னாரா? போதும் என்ற மனதை கேள். Lord, thank you for what you have given me. இறைவா, நீ எனக்கு கொடுத்ததற்கு நன்றி ஆண்டவரே. நன்றி நன்றி இறைவா, நன்றி நன்றி தலைவா. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
எடுத்து வந்தோம் காணிக்கையை, இறையமுதே உம்மை சூழ வந்தோம், இனிதாகவே எம்மை ஆளவே இதை ஏற்பாய் என்று வேண்டுகிறோம்.
எடுத்து
எடுத்து வந்தோம் காணிக்கையை.
வாழ்வும் உமதே, தாழ்வும் உமதே, வையத்தில் படைத்ததெல்லாம் உமதே. வாழ்வும் உமதே, தாழ்வும் உமதே, வையத்தில் படைத்ததெல்லாம் உமதே. என் சிறு வாழ்வில் நிகழ்வதெல்லாம் இத்திருப்பலியில் சிறந்திடுமே. எடுத்து வந்தோம் காணிக்கையை, இறையமுதே உம்மை சூழ வந்தோம், இனிதாகவே எமையாளவே இதை ஏற்பாய் என்று வேண்டுகிறோம். எடுத்து வந்தோம் காணிக்கையை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.